நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
எங்கடா போன அந்த திராவிட பையன், சைவ திராவிடன்? ஒரு முக்கியமான விஷயம், நல்ல மகிழ்ச்சியான விஷயம் எங்களுக்கு, அதை பகிர்ந்துக்கலான்னு இவன் ஆள் வந்து சேர மாட்டான் பார்த்துக்க. ஏன் நம்ம ரவீந்திரன் ஐயா வந்து தெளிவாக அவர் வந்து அரசியல் திறனாய்வாளர். அவர் வந்து களத்தில் போய் அரசியல் திறனாய்வு பண்ணுறவர். அவர் சொல்லிக்கிறாரு, முதல்லன்னு சொன்னார் வெள்ளத்துக்கு முன்னாடி seeman வந்து 1ல் ஆரம்பித்து 1.1, 3.5, இப்போ 7.5ன்னு ஜம்ப் ஆகிட்டே இருக்கார். அடுத்ததில் வந்து 12லேருந்து 15% அவருக்கு வாக்கு விழுக்காடு கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ வெள்ள பாதிப்புக்கு அப்புறம் ஐயா ரவீந்திர துரைசாமி சொல்லியிருக்காரு, 20 விழுக்காட்டுக்கு மேலே போகிறதுக்கும் கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அதைய கேட்டுட்டு இந்த திராவிடியா பசங்க ஐயோ அம்மான்னு நெஞ்சு நெஞ்சா அடிச்சுட்டு ஒரே அழுகாச்சு. இந்த நான் எங்கே போய் நெஞ்சு நெஞ்சா அடிச்சுட்டு சுற்றிட்டு இருக்குன்னு தெரியலையே.
வணக்கம் அண்ணாச்சி.
வாடா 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 வாடா.
இனிமேல் எங்களை நீங்கள் பார்த்து பார்க்கணும்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்கும் அண்ணாச்சி.
ஏ செத்து போயிருவியா?
ஆமாம் அண்ணாச்சி, நாங்கள் டெல்லியை நோக்கி பயணப்படுகிறோம். டெல்லியை நோக்கி போகிறோம் அண்ணாச்சி.
ஏன்டா அடி?
இந்த என்ன இல்லை என்னையே
ஆமாம்மா, நாங்கள் அடிச்சு துரத்துனா அப்புறம் நீ எங்கே போவ? ஆந்திராவுக்கு போகணும், இல்லாட்டி டெல்லிக்கு தான் போகணும்.
இல்லை அண்ணாச்சி, இந்தியா கூட்டணியில் அத்தனை
இந்தியா கூட்டணி உன்னை அவுத்துட்டாங்களா உன்னைய?
இல்லை அண்ணாச்சி, அத்தனை பெரிய கட்சிகளும் மாநில கட்சிகளும் ஒன்றிணைந்து தளபதி உங்களுக்கு இருக்க அறிவு திறமைக்கு நீங்கள் தான் வந்து பிஎம்மா வரணுங்கிறது.
எங்க உங்கள் இந்தியா கூட்டணியோட அந்த விரிவாக்கத்தை மட்டும் உங்களால் சொல்ல சொல்கிறேன். டேய் அறிவாமா அறிவு
என்ன எதுக்கு அண்ணாச்சி, எதுக்கு அது வேண்டி அண்ணாச்சி?
வேண்டியதில்ல, அதெல்லாம் வேண்டியது.
எம்எல்ஏ விரிவாக சொல்லுங்க.
எதுக்கு நான் எதுக்கு சொல்லணும்? நான் உனக்கும் தெரியாதா?
எனக்கு தெரியாது, ஏதோ எம்எல்ஏங்கிறாங்க.
ம் அப்படின்ட்டு போயிட்டு இருப்பேன்.
அதே மாதிரி எம்பிக்கு விரிவாக்கா
ம் தெரியாது. ஆனால் நீ எம்பி வச்சிருக்கிற, 40 எம்பியா 39 எம்பி வச்சிருக்கிறேன்.
39.
ஆனால் எம்பின்னு என்ன தெரியாது.
இங்கே எழுக்கு நம்ம எதிர்க்கு வருங்க.
எது?
இந்த அந்தமானுக்கு பக்கத்தில் ஒன்று எடுத்து கொடுத்த யாரு வாருங்க, யாரு? காங்கிரஸ் எடுத்து கொடுத்தது யாரு?
ஆமாம், என்ன கச்சத்தீவியா?
யாரு? நீங்க கூட சொல்லுவீங்களே, ராமநாதபுரம் சேதுபதி மன்னனின் சொத்து
ஆமாடா, எங்களோட சொத்தை தூக்கி கொடுத்தது. ஏய் டேய், உன்னோட சொந்த வீட்டிலிருந்து ஒரு 10 அடியை எவனா பிடுங்கினானா தானே உனக்கு தெரியும்.
39.
நீயே ஆட்டை போட்டு உட்காந்துட்டு திருட்டு பையன் வீட்டில் எவன் திருடுனா என்ன உனக்கு வலிக்கவா போகுது?
இங்க என்னாச்சு, மீசை தடும் போதே நீங்கள் புரிஞ்சுக்கிறோம்.
சொல்லு. சொல்லு சொல்லு. சரி சாமி.
38 எம்பிகள் தான் வச்சிருக்கிறோம், முடியலை.
ஆ முடியல, முடியாத உன்னால. ம்
கடந்த 2-3 நாளைக்கு முன்னாடி 25 மீனவர் தூக்கிட்டு போயிட்டான்.
ம் ம்
இது வரைக்கும் ஒரு 850 மீனவனை சுட்டு கொண்டிருக்கான்.
ஆ
எங்களால் ஒன்றும் பண்ண முடியலை.
பண்ண முடியாத உன்னால, நான் தான் சொல்லிட்டேனே.
இது கேளுங்க, என்ன நான் எதுக்கு சொல்றேனே புரியல உங்களுக்கு.
சொல்லு சொல்லு சொல்லு. ம் ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த நீட் தேர்வை வந்தோடனே ஒரு கையெழுத்து போட்டு தூக்கி தூர கடைசியால் நினைச்சான், எங்களால் முடியலை.
ம் ம் நினச்சா அவன் விடல, மத்திய அரசு ஒத்துழைப்பு தரல.
கேளுங்க. அதே மாதிரி இந்த ஜிஎஸ்டிலேருந்து வரக்கூடிய பணம் எங்களுக்கு பலாயிரம் கோடி பெண்டிங்கில் கிடக்கு, பெண்டிங் மணி, ஆனால் வரலை.
ஆ பெண்டிங் மணி, பெண்டிங் மணி. ம் ஆ இதை கேட்டாலும் அவனுக்கு எதோ சொல்லிட்டு கிடக்கிறானுங்க.
அதோட இல்லை. அப்புறம் வந்துட்டு இப்போ இந்த எங்கள் ஐயா செங்கல் தூக்கிட்டு வந்து செங்கல் நாயகன் ஆனார்ல, அதை கட்டி முடிச்சு போடுவாங்க அப்படின்னு நினச்சி நிதியை கேட்டோம், வரலை.
எய்ம்ஸ் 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 எய்ம்ஸ். ம் அதுக்கும் கொடுக்கல. அதனால் இவங்க என்ன முடிவு பண்ணுறானுங்கன்னா, ம்
இங்கே கேளுங்க. அதனால 38 எம்பி தான் இருக்கு.
ம் எதுக்கு?
என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய சொல்றீங்களே?
அதனால்
தாயில்லா புள்ள மாதிரி நாங்கள் நிற்கதி என்று கிடக்கிறோம். அதனால இனி பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டு தாண்டா அடுத்த வழி முடியும்.
அதுதான் சொல்ல வந்தேன் நானுமே. இவன் எப்படி ஏன் இந்த வடிவேல் இப்போ ஒரு நகைச்சுவை ஒன்று இருக்குதுல்ல, அதாவது டெல்லியில் கொடுக்கக்கூடிய அனைத்து உதவிகளும் உடனுக்குடன் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும்னு என்ன பண்ணுறதுன்னு கேட்டதுக்கு அப்படியே அழகாக தூக்கி போட்டு டெல்லிக்கு கொடுத்தா தமிழ்நாட்டு வைப்போம் பார்த்தியா, அந்த கதை.
அது
ம் ம் நேசா இவர் கிளம்பிடுவார்.
கதை இல்லை என்னாச்சு, நெசம்.
நீ
இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் சாதாரண ஒரு மனிதன்.
இவர் மட்டும் என்ன?
இங்க கேளுங்க, முதல்ல டெல்லியில் ஆட்சியை பிடிச்சாப்புல, அப்படியே அடுத்தடுத்து வந்து இப்போ 3 ஸ்டேட்ல ஆட்சி பிடிச்சாப்புல.
சரி பிடிச்சிட்டாரு.
காரணம் என்ன?
காரணம் என்ன? அவருக்கு அறிவு இருக்குது இல்லையா?
இல்ல டெல்லியில பேசுறத இவர் டெல்லி தானே முதலமைச்சர், அப்படியே காது வச்சு கேட்கிறாப்புல, அப்படியே அந்த பாயிண்ட் எடுத்துக்கு பாஸ் பண்றாப்புல, ஜெயிச்சிடறாப்புல.
ஆமாம்.
இப்ப நாங்க என்ன முடிவு பண்றோம்? நாங்களே டெல்லிக்கு போயிடுறோம், வேணாம் தமிழ்நாடு வேணாம் எங்களுக்கு.
அப்பா சாமி கோடி என்னடா
அண்ணாச்சி அந்த வேணாம் இல்ல, இந்தியா பூரா வேணும் எங்களுக்கு, அந்த வேணாம்.
டேய், பாரத நாடு பைந்தமிழர் நாடு.
அதான் அண்ணாச்சி பையன் திராவிடர்கள் நாடுன்னு மாத்தலாம். அதுவும் திராவிட நாடு அல்ல, சைவ திராவிடர்கள் நாடுன்னு சொல்ல வந்தேன்.
தம்பி வாய்ப்பு இல்லை ராஜா,
அப்புறம் நான் என்னமோ வந்து ரொம்ப பேசியா ரவீந்திரனா எங்களுக்கு ரொம்ப இடக்கமா இருப்பாப்ல, ரொம்ப நல்ல மனுஷன்.
வாய்ப்பே இல்லை. யாரு? ஏன்டா டேய், ரவீந்திரன் ஐயா சொன்னதுக்கு எதுக்குடா இப்படி நெஞ்சு நெஞ்சா அடிச்சு சுத்திட்டு இருக்கிறீங்க?
என்ன சொன்னாப்ல?
சீமானோட வாக்கு விழுக்காடு வந்து 2016இல், இது 16ங்க 2024இல் 7 விழுக்காடு இருக்கிறது வந்து ஒரு 12 10 12 15க்குள்ளே வரும் அப்படின்னு ஒரு ஆய்வு பண்ணி சொல்லியிருந்தார். 12 15 விழுக்காடுக்குள்ளே வாக்கு சதவீதம் அவருக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
எடப்பாடியை தாண்டு வரணும்னு சொன்னாப்ல.
ஆமாம்மா, எடப்பாடியின் வீழ்ச்சி சீமானின் எழுச்சி, வேலை முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்போ வெள்ளம் வந்துச்சா, மிக்ஜாம் புயல் வந்துச்சா, அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு 15 அப்படிங்கிறதும் கூட நான் முதல்ல சொன்னேன், இப்போ வெள்ள பாதிப்புக்கு அப்புறம் 20 தாண்டுற கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு உண்மையை சொல்லி போட்டார்.
அதுதான் என்னாச்சு.
என்ன உனக்கு என்ன பிரச்சனை அதில்?
எங்களுக்கு இப்போ என்ன கவலைன்னா, இவ்வளவு நாளா நாங்கள் உங்களை பேசவே இல்லை.
என்ன கவலை? ம்
காரணம் என்னன்னு எங்க இருங்க,
ஓ, இவர் கண்டுக்கலையாமா, இக்னோர் பண்றாராமா நம்மளைய.
எங்க இருங்க.
டேய்,
அதாவது உங்களை பேசாமையே சாகடிக்கிறது, உங்களை பேசி பெரிய ஆளாக்க விரும்பல.
அதுதான் விரும்ப மாட்டேன். நாங்கள் பெரிய ஆள் ஆடமா இல்லையா?
ஆனா இப்படி இருக்கும்போது முந்தா நாள் பேட்டி கொடுத்த எங்க ஐயா மாசு ஐயா மதிப்பிற்குரிய சீமான் அவர்கள் வருகங்கும் போது உங்களுக்கு புறம்.
ம், நெட்டு நேர கூப்பிட்டாரா? எடப்பாடி ஐயாவும் கூட எடப்பாடி ஆனாலும் சரி, மதிப்பிற்குரிய சீமான் ஆனாலும் சரி, எப்படி வெறும் எடப்பாடி இங்கே மதிப்பிற்குரிய சீமான்.
ஆமா, அப்படிங்கும்போது
எப்படி கால் விழுகிறீங்களா டே?
இல்லை இப்ப நாங்க
ஒருவேளை எங்கள் அண்ணனுக்கு சரி வர்றேன்னு சொல்லி வந்துட்டாங்கன்னா ரொம்ப அடிச்சிடக்கூடாதல்ல, அதுக்காக பெருமதிப்பிற்குரிய சீமான். ம்
அப்படிங்கும்போது ரவீந்திரன் போன்ற அரசியல் திறனாய்வாளர்கள் கூறுவதில் எப்பொழுதும் சரியாக இருக்கும்.
ம் ம் இருக்கும்ல.
ஆனால் இது தவறான கணிப்பு.
ஆனா என்ற எப்பவுமே சரியா இருக்குமாமா, ஆனா இது தவறாம என்ன பிரச்சனை?
ஏனென்றால்
ஏனென்றால் எதுக்கு டாட்டா காட்டிட்டு இருக்கிற?
சீமான் அது பேரை சொல்ல
போறியா? போயிருவ நீ இல்லையா?
இல்லை, இந்த பெருவெள்ள பாதிப்பு என்பது ஒட்டுமொத்தமாக மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு.
ம் ம்
புரியல என்ன?
புரியலடா.
இப்படித்தான் 56 வருஷம் ஓட்டுறோம்.
ஆமா, இப்போ இனிமேல் ஓட்ட முடியாதுன்னாடா ரவீந்திரன் ஐயா சொல்றாரு.
20 விழுக்காடு தானே, 20 விழுக்காடு போயிருவீங்களா?
ம், ஆமா,
அடாச்சி பணம் இருக்கு வச்சிருக்கோம் அண்ணாச்சி, நாங்க கொளுத்த பணம்.
வச்சுக்கோ, வச்சுக்கடா, வச்சுக்க. ஏடா 10 வருஷம் உன்னை வீட்டில் உட்கார வச்சதுக்கு நீ
இந்த பக்கம் என்ன பத்திரிகையாளர்கள் கொஞ்சம் வந்து ஒரு நெறியோட பேசி பழகுங்களேன். இந்த பக்கம் என்னன்னா மணி உட்காந்துக்கிட்டு அவ்வளவுதான் வந்து சர்வநாசமாகும் திமுகன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காப்புல.
எப்படி?
இந்த பக்கம் என்ன ரவீந்திரன் உட்காந்து நீ எங்களை நீ திட்டலை, அது ஒண்ணுதான் எங்களுக்கு சந்தோஷம்.
ஆமா, ஏடா
அதனால எங்களை நேரத்துக்கு நேரம் திட்டான்.
ஏன்னா அவர் முட்டு கொடுத்தாரு, அதனால கோபம் வந்து திட்டுறாரு. இவர் முட்டு கொடுக்கலையே, உண்மை பேசிட்டு இருக்கிறாரு.
நீ என்னை திட்டுனாலும் பரவாயில்லையே, இன்னொருத்த வளர்ந்துருக்கான்னு சொல்றீங்க, அது எப்படி அண்ணாச்சி?
டேய் அதான்டா
எங்களுக்கு இந்த அரசியல் புரியல அண்ணாச்சி.
உனக்கு புரியாதா? நீ வந்து அடுத்தவங்க வீட்டுல இருந்து எடுத்து பழகினவன், புரியுதா? நாங்கள் அப்படி இல்லை, சுயமாக சம்பாரிச்சு இடம் வாங்கி வீடு கட்டுறவங்க.
இல்லை அண்ணாச்சி, இப்ப கூட கேட்கிறான், 10 நாளா சீமான் களத்தில் நிக்கிறோங்கிறிய, எங்க இருந்து கொஞ்சம் துட்டு உங்களுக்கு சொல்லு.
ம், என்ன? ஆமாம். டேய்
ஈழத்தை பேசி பேசி நீ காசு சம்பாதிக்கிற. எங்க ஐயா வைகோ கிளப்பி விடவா சொல்லு? இல்ல எங்க ஐயா டைகரை நான் கிளப்பி விடவா?
எந்திரிச்சு வாடி,
யாரு?
வர சொல்ல, சீட்டா வர சொல்ல, வர சொல்ல.
சீட்டா சீட்டா வர சொல்லவா? இல்ல எங்க எங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் நாங்கள் கிளப்பி விடவா?
டேய் இரு இரு இரு, நீ இப்போ சொன்ன கேட்டது ஞாபகம் வந்துச்சு.
வச்சிருக்கோம், அங்கங்க ஆள் வச்சிருக்கோம் அண்ணாச்சி.
இந்த திமுகவோட கூட்டணி கட்சியில் தான் இவங்க இருக்கிறாங்க.
ஆமாண்ணாச்சி, ஆமாண்ணாச்சி, அண்ணாச்சி எங்கள் விழுதுகள்.
ஆ ஆ விழுதுகள், உங்களை விழுந்துக்காம பிடிச்சிட்டு இருக்கிறவங்க இல்லையா?
ஆமாண்ணாச்சி,
நீங்களுமே வெள்ள நிவாரணம் கொடுக்கறதுக்கு வெளியே வரல. ஆ
முடிஞ்சோன்னே வந்தோம்.
எங்கே வந்தீங்க? அது ஸ்டிக்கர் ஒட்டி விளம்பரம் கொடுக்கறதுக்கு வந்தீங்க, சரியா?
ஆமாண்ணாச்சி, ஆமாண்ணாச்சி,
ஆ கம்யூனிஸ்ட் கட்சி இருந்துச்சாமா?
ஆமாண்ணாச்சி இருக்கும் அண்ணாச்சி.
உலகம் பூரா இருக்குதாமா?
அவர்கள் எங்களது விழுது
விழுதா? விழுந்துட்டாங்க. அவங்கள எங்கடா உழைப்பாளர்களுக்குன்னா ஓடோடி என்னை கேட்குறேன்?
வெள்ளம் அடிச்சுட்டு போயிருச்சோ. இல்லை வருவார்கள். என்ன எலெக்ஷன் வரல இல்ல
ஏன்னா தேர்தலுக்கு 25 கோடி கொடுத்தீங்க, வாங்கிட்டு கமுக்குமா இருந்தாங்க.
அண்ணாச்சி, இன்னைக்கு எலெக்ஷன் அறிவிக்கல இல்ல.
அதனால் இன்னும் வரலையே, காசு கொடுக்கலையே, நீ காசு கொடுக்கலையே, என்ன பண்ணி போடுவாங்க?
அறிவிச்சோடனே பாருங்க, அறிவிச்சோடனே பாருங்க. ஐயோ அப்பா போய்
வெள்ளத்துக்கு வந்து நிவாரணம் பண்ணுவாங்களா? அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க, அரசியல் பண்ண வருவாங்க.
அரசியல் பண்ண வருவாங்க.
ஆனால் மக்களுக்கு பாதிப்புன்னு வரமாட்டாங்க.
இந்த
அந்த கம்யூனிஸ்ட்டுங்கிற வார்த்தையே கேவலப்படுத்துறதாருன்னா இங்கே தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் தான்.
அதே மாதிரி ரங்கராஜ் பாண்டே போன்ற ஒரு நெறியாளர் தனித்த ஒரு சாணக்கியன் ஊடகம் வச்சிருக்கீங்க.
ம் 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 உண்மையை சொல்லலாமா? ஆ
உங்களை நான் பெரிதும் பாராட்டுறோம்.
ஆட்டு
ஆனால் நீங்கள் வந்துட்டு முற்று முழுதான் நீங்கள் பிஜேபிக்கு நீங்கள் இப்போ நீங்கள் ஆதரவு கரம் நீட்டிட்டீங்க. எங்களுக்கு வருத்தம் இல்லை, வருத்தம் இல்லை எங்களுக்கு.
இல்லை
ஆமாம், எங்களுக்கு வருத்தம் இல்லை. ஏன்னா நம்ம எப்போ வேணாலும் இணக்கமாக போயிரும்ல.
டேய், நீங்கள் எப்பவுமே எனக்கு தானே இருக்கிறீங்க. இது என்னடா இது?
ஏன்னா அப்படி இருக்கும்போது நாம ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இணைஞ்சு நிற்கும் போது இப்படி இப்படி இல்லை அண்ணாச்சி, இப்படி இப்படி பின்னாடி.
சொல்லு. பிணைஞ்சு பின்னி பிணைஞ்சு நிற்கும் போது மையம்டா அது. நீ புறக்காடே வச்சுங்க.
ஏன்னா இப்படி இப்படி பிணைஞ்சு நிற்கும் போது நீ வாட்டுக்கு வந்துட்டு seeman 1ல இருந்தார், 3ல இருந்தார், 7ல இருந்தார், நாளைக்கு 12க்கு போயிடுவார்.
ம்
12க்கு போயிட்டாருன்னா அவ்வளோதான். இந்த சின்ன கட்சியிலான சின்ன கட்சின்னு யார் சொல்றது? 25 ஆண்டு காலம் அண்ணாச்சி, 25 ஆண்டு கால தேர்தல் அரசியல்
ஏய் ஆஹா, 60 ஆண்டு காலம் ஆச்சுடா தேர்தல் அரசியலுக்கு வந்து.
அண்ணாச்சி. சீட்டா 25 ஆண்டு கால தேர்தல் அரசியலை கொண்ட இந்த சீட்டா உலகத்தின் பல்வேறு நாடுகளில் கட்சி வைத்திருக்கிற கம்யூனிஸ்ட் லட்சோப லட்சம் தொண்டர்களோடு நான் லண்டன் மாநகரில் எங்கள் ஐயா கருப்பு துண்டு நடைபாதையில் முன்னோடி அவர்
ஆஹா, சீட்டாவா? ஆ ஆ பிச்சை எடுக்கும் போது ம் ம் ம்
ரைட்டு போபாட்டு லெஃப்ட் போபாட்டு, நான் மையத்தில் தான் இருப்பேன், நீ மையம்.
ம் ம் ஆமாம்.
அப்புறம் சின்ன சின்ன சாதி கட்சி, உதிரி கட்சி, அப்புறம் மாம்பழ கட்சி, தேங்காய் கட்சி, சுண்டல் கட்சி, பொரியல் கட்சி,
மதக்கட்சி மதக்கட்சி எல்லாரும் எங்கே போகணும்?
எங்கேயோ போங்க. நான்
எங்கேயோ போகணும்ல. பாண்டே சொல்லடா, பாண்டே சொல்றது சொல்லு. இத்தனை நேரம் வீராவேசம் பேசுனீல்ல, பாண்டே சொன்னது சொல்லு,
என்னத்தை நான் மறந்துட்டேன்.
மறந்துடுவேன். ஏன்னா பாண்டே சொன்னது என்னன்னா, 2024க்கு அப்புறம் வாக்கு விழுக்காடு வந்து 12 விழுக்காட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன உதிரி கட்சிகள் எல்லாம் seeman தலைமை ஏற்று பின்னாடி வந்து நின்றுட்டீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க.
ஆனா அதுலயும் ஒரு சூச்சமா நீ போய் சேர்றம்ப அவன் தீவிரவாதியின் படத்தை தூக்கி வச்சிருப்பான் இந்திய அரசின் பிரகாரம்.
ம் ம்
ஏன்னா இந்திய அரசுக்கு ஏங்கடா இப்ப பாண்டே பார்வையில், பாண்டே பார்வையில் பிடிக்கிற தாண்டி திரேசு தனியா போக கூடாது, பாண்டேவோட என்னை ஒப்பிடலாம்.
போயிட்டு இருக்கிற. ம் ம் ம்
பாண்டே பார்வையில் தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவரை தூக்கி இவர் தான் என் தலைவர்.
ம் நீ சொல்லுவியா?
அப்படியோ வச்சுக்க பங்காளி.
நீ சொல்லிடுவியா? எங்க தலைவன் பிரபாகரன்னு
அண்ணாச்சி நீ சட்ட பாக்கெட்ல வைக்க மாட்ட,
தொட்ட நட்டுக்கு உனக்கு.
பள்ளிக்கூடம் போறவன் டிஷர்ட் போட்டு சுத்திக்கிட்டு இருக்கான்.
எப்படி எப்படிடா?
அண்ணாச்சி 50 தாண்டிட்டான், சட்ட பாக்கெட்ல வைக்க முடியல.
செத்துருவேன். 50 தாண்டி எல்லாம் நடுங்குது.
5வது போல நீ டிஷர்ட் போட்டு சுத்துற.
ம் டேய், அவங்ககிட்ட நீ அரசியல் பேசியிருக்கியா எங்க குழந்தைங்க கிட்ட?
இல்லை அண்ணாச்சி, ஏற்கனவே போற அரசியலை பார்த்தா நாங்க குழந்தைகிட்ட அரசியல் பேச போல அண்ணாச்சி.
குழந்தைகள் மட்டும்தான் பேச முடியும் என்னால். ம் ம் ம்
இப்படி இருக்கும்போது இது ரவீந்திரன் போன்ற நாங்க மதிப்பு வச்சிருக்கோம். ரவீந்திரா
வச்சிருப்பேன். ஏன்னா அடுத்ததுல ஏதாவது உங்களை பற்றி பேசுவார், நல்லா பேசுவாருன்னு.
இப்போது தெரிகிறதா பிஜேபியின் பி டீம் யாருன்னு?
என்ன உனக்கு நீங்கள் தான்டா ஏ டீமு. ஏ டீமுக்கு என்ன பிரச்சனை? பி டீம் பற்றி பேசிட்டு இருக்கிறியா?
ஆனா முடியல அண்ணாச்சி, அப்படியே மூச்சு வாங்குது.
முடியல. மூச்சு வாங்குறதா உனக்கு மூச்சு
ஏன்னா 24க்கு அப்புறம் என்னவா ஆகும்?
என்ன அவங்க ஒன்றும் ஆக மாட்டேங்க. இதை விட நாசமாக தான் போவீங்க. இதில் என்ன உனக்கு சந்தேகம்?
38 எம்பிக்களை தான் நீங்கள் எங்களுக்கு அளித்தீர்கள்.
வேற எத்தனை அனுபவம்?
கடைசியாக நான் சொல்லிக் கொள்கிறேன்,
தமிழ்நாடு, டேய் தமிழ்நாடு உன் கட்சி எங்கே இருக்குது?
தமிழ்நாட்டு கட்சி என்னாச்சு?
தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் இருக்குது.
ஆமா அண்ணாச்சி, ஆமா அண்ணாச்சி,
மாநில கட்சி தான் நீ. நாம் தமிழருக்கு எத்தனை நாட்டில் கட்சி இருக்குது, கிளை இருக்குது தெரியுமா?
அண்ணாச்சி
உலகம் முழுவதும் தமிழர் எங்கெங்க இருக்கிறானோ அங்கே எல்லாமே நாம் தமிழர் கட்சியோட கிளை இருக்குடா. அங்கே கொய்யால
இல்லை அண்ணாச்சி, நல்ல வேளை ஞாபகப்படுத்திட்டியே. பேரன்பு மிக்க தமிழ் சொந்தங்களுக்கு
திராவிட பையன் பேசுறான் பாரு.
இல்லை, பேரன்பு மிக்க தமிழ் சொந்தங்களுக்கு பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு கிடக்கும் இந்த சென்னை மக்களை மீட்க
ம் ம் ம்
பேரெழுச்சியாக உங்கள் நிதிகளை அள்ளி தாருங்கள்.
ம் ம் யாருக்கிட்ட யாருக்கிட்ட கொடுக்கணும்?
தமிழக அரசுக்கு,
தமிழக அரசுக்கு. யாருக்கிட்ட கேட்குற?
உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் சொந்தங்களுக்கு, நீங்கள் தமிழ் சொந்தங்களாகிய நீங்கள் இந்த பெருவெள்ளத்தில் மாட்டிக்கொண்ட, அங்க கேளுங்க அண்ணாச்சி, இன்னும் முடிக்கல.
பிச்சை எடுக்கும்போது உனக்கு ஏகத்தாலும் போல இல்லை முடி.
பெருவெள்ளத்தில் மாட்டிக்கொண்ட இந்த மக்களை காப்பாற்ற, தமிழ் மக்களை காப்பாற்ற இங்கு தலைமை ஏற்றிருக்கிற சைவ திராவிடர்களாகிய எங்களுக்கு நான் வாரேன் அண்ணாச்சி.
ம் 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 டேய் செருப்பு கழட்டி அடிச்சுன்னு வச்சுக்க. இவனுக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி தமிழ் மக்களே, தமிழர்களே, தமிழர்களாக ஒன்று கூடுவோம், தமிழ்நாட்டை காப்பாற்றுவோம் அப்படின்ட்டு தமிழர்கள் ஓட்டு வேணும். நீ முதலமைச்சர் ஆகணும்னு என்ன ஓட்ட? திராவிடியன் ஸ்ட்ரோக். இப்போ மறுபடியும் எங்கே வர்ற? உலக தமிழ் மக்களை ஏடா டேய், எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படிடா தெரியுது? அந்த காலமெல்லாம் மலை ஏறி போச்சு சாமி.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.